ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் புலனாய்வு பத்திரிகையாளர் prakash அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
பொதுவாக அரசியல்வாதிகள்லாம் நிறைய ஊழல் பணம் நல்லா கொள்ளையடிச்சு வச்சிருவாங்க. அப்படி ஊழல் பணத்தெல்லாம் இங்கே தான் நியாயமான முறையில் பேங்க்ல இங்கில் போட்டு வைக்க முடியாது, சுவிஸ் வங்கியில் அங்கே போட்டுருவாங்க, அங்கே ஏதாவது செல் கம்பெனி டிரான்ஸ்ஃபரேஷன் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்குவாங்க அவங்க அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு பார்வை உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான செய்தி, ரொம்ப பிரபலமான ஒரு முன்னாள் அமைச்சர், அவர்கிட்ட இருந்து ஏகப்பட்ட கணக்கில் வராத பணம், கிட்டத்தட்ட 220 கோடி கிட்ட அவருடைய பணத்தை அடிச்சிட்டாங்க. அவருடைய பணம் இங்கே அவர் வச்சிருந்த பணத்தை இன்னொரு குரூப் அடிச்சிட்டாங்கிற மாதிரி ஒரு தகவல் பரபரப்பாக போகுது. என்ன நடந்துச்சு, எப்படி யாரால அந்த பணத்தை அடிச்சிருக்க முடியும், அப்படி எங்கே வச்சிருந்தாரு, யார் எடுத்தாங்க, அந்த தகவல் குறித்து சொல்லுங்க.
நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், அரசியல்வாதிகள் வந்து ஊழல் பண்ணுறாங்க. ரோடு போடுறதுலேருந்து காவா கட்டுறதுலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து ஊழல் தான். ஆனால் இந்த ஊழல் வந்து ஒவ்வொரு அரசியல்வாதியும் கவுன்சிலர்லேருந்து சிஎம் வரைக்கும் இவங்க அடிக்கிற பணத்தெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சி தலைவர்களாக இருக்கிறவங்களே வந்து சுவிஸ் பேங்க்கில் 1.5 லட்சம் கோடி வச்சுருக்காங்க, 1 லட்சம் கோடி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த விக்கி லீக்ஸ்னு ஒன்று வெளியில் வந்து இவங்களுடைய கருப்பு பணத்தை எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்தார். நரேந்திர மோடி கூட வெளிநாட்டில் இருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து 5 லட்ச ரூபா 11 வருஷமா சொல்லிட்டு.
கொண்டு வரேன்னாரு. அது 11 வருஷம் சொல்லிட்டு இருக்காரு, பண்றது.
ஆனால் இந்த பணம்லாம் எப்படி மூவ்மெண்ட் ஆகுதுன்றது வந்து அப்பப்போ மாட்டும். இப்போது ஜெயலலிதா பீரியடில் வந்து ஒரு கண்டெய்னர் முழுக்கவே ஒரு 520 கோடி ரூபாய் பணம் மாட்டிச்சு. கரூர் பக்கத்தில் கண்டெய்னரில் மாட்டிச்சு. அப்புறம் அந்த கண்டெய்னர் எங்களுக்கு தான் சொந்தம்னு ரிசர்வ் பேங்க் சொல்லி எடுத்துக்கிச்சின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒன்று மாட்டிச்சு. இப்போ கரூர் அன்புநாதன் ஒரு கேஸு, அங்கே வந்து ஏகப்பட்ட பணம் வந்து மாட்டிச்சு. அவர் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணார், வெளிநாடுகளில் அமைச்சர்களுக்கு சொத்து சேர்த்து கொடுத்தாரு, தேர்தலுக்கு வந்து ஆம்புலன்ஸில் பணம் கொடுத்தாரு, அப்படின்லாம் நிறைய வந்துச்சு. அப்போ தான் இந்த கோடிக்கணக்காக இவங்க கொள்ளையடித்த பணம்லாம் எப்படி போச்சு, எப்படி வந்துச்சுன்றதை வந்து அப்பப்போ நடக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள் தான் வெளியே கொண்டு வரும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் சார் madurai யில் நடந்திருக்கு. madurai யில் ஒரு அமைச்சர் இருக்கார், அவர் பேர் சொல்ல விரும்பல, அவர் வந்து முன்னாள் அமைச்சர்.
முன்னாள் அமைச்சர்.
அவர் வந்து ரொம்ப ஃபேமஸான ஆள், விஞ்ஞானபூர்வமாக தான் பேசுவார் அவர், கேட்டுங்களா? அணைகளில் தண்ணி இருந்தால் அதுக்கு தெர்மாக்கோல் போடுன்னுவார், அப்படிலாம் நிறைய விளக்கங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பார். இந்த அமைச்சருக்கு சொந்தமான ஒரு பில்டிங் வந்து கரெக்டாக விளாங்குடின்ற ஊரில் ஒரு அப்பார்ட்மெண்ட். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து கரெக்டாக முருகன் மாநாடு நடக்குது இல்லைங்களா?
ஆமா,
அந்த மாநாடு நடக்கிற டைமில் அமைச்சர் அங்கே இருக்கார். மாநாட்டில் உட்காந்து இந்து முன்னணி ஆட்களோட உட்காந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க டைமில் அவர் அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க.
அதோட அமௌண்ட் வந்து ஒரு said to be 288 crores சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாக எவ்வளோ அமௌண்ட்லாம் தெரியல. அதுக்கப்புறம் 25 கிலோ தங்கம் நகைகள் இதெல்லாமே எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் தான் சார் இப்போது பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது எடுத்தவங்க யார், ஏன் எடுத்தாங்க, எப்படி எடுத்தாங்க அப்படின்றது தான் சார் ஸ்டோரி. இவருக்கு ஒரு மருமகன் இருக்கார். அவர் பிறப்பால முஸ்லீம், பேர் வந்து இந்துவாக கன்வெர்ட் ஆகி பேரை கணேசனோ சபரீசனோ ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பேரை வச்சுக்கிட்டாங்க. அந்த அவர் என்ன பண்ணுறாரு, போன வாரம் என்ன பண்ணுறாரு, இந்த அமைச்சர் வந்து கொஞ்சம் ஏழை பங்காளி. இவர் நிறைய பேர்கிட்ட காசு கொடுத்து வச்சுருக்காரு. 1 கோடி, 2 கோடி, 3 கோடி, 4 கோடின்னு கொடுத்துருக்காரு. அதெல்லாம் வந்து ஒரு பைசா இன்ட்ரெஸ்டில் அவருக்கு திருப்பி கொடுக்கணும். இதுதான் அவருடைய கான்செப்ட்.
ஓ பரவாயில்ல, நிறைய பேருக்கு உதவி செய்கிறாரு.
நிறைய பேருக்கு உதவி பண்ண இந்த பணத்தெல்லாம் கலெக்ட் பண்ணுறாரு. போன வாரம் வந்து பரபரப்பாக எல்லா பணத்தையும் கலெக்ட் பண்ணுறாரு. மற்றபடி இருக்கக்கூடிய பணம் இது எல்லாத்தையும் சேர்த்து சிறப்பு பிரகாஷ்னு ஒரு ரவுடி, அவன் தலைமையில், மருமகன் தலைமையில் ஒரு இந்த விளாங்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி அங்கே வந்து சேவ் பண்ணுறாரு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு டீம், சிறப்பு prakash வந்து ஒரு அக்யூஸ்டு, ஏன்னா அவ்வளோ பணத்தை கொண்டு போகிறோமே, ஒரு அக்யூஸ்டோடு தானே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்யூஸ்டை வச்சு இவங்க மருமகனையும் வச்சு கொண்டு போகிறாங்க. இவர் முருகன் மாநாட்டில் இருக்கும் பொழுது இந்த அக்யூஸ்டும் அங்கே இருக்கக்கூடிய ஏட்டுன்னு ஒரு ஆள், அவர் வந்து திமுககாரரு, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ராஜேஷ் அப்படின்றவர், இவங்க ரெண்டு பேரும் வந்து under the guidelines of Ayyappan பேரை சொல்லி ஒரு bjp வக்கீல் இருக்கார், ஐயப்பன் பேர் அவருக்கு. அதே மாதிரி ஒருத்தர் வந்து முருகர் பேரையும் விநாயகர் பேரையும் சேர்த்து வச்சு ஒரு அட்வொகேட் இருக்கார் அவரு. இவங்க இதெல்லாம் ஒரு டீமாக சேர்ந்து அந்த பணத்தை அடிக்கிறாங்க.
ஃபுல்லாக
அடித்து ஃபுல்லாக எடுத்துடுறாங்க, ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த தகவல் வந்து முருகன் மாநாட்டில் வந்து அந்த அமைச்சர் உக்காந்துருக்காரு. அப்போ வந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்த உடனே அவர் டென்ஷன் ஆகிட்டு போகிறாரு. போகும்போது இவரை வந்து பின்னாடியே வந்து இந்த ஐயப்பன் பேரை கொண்ட வக்கீல் அவர் வந்து பின்னாடியே போகிறாரு. அப்போ வந்து இந்த சீனி சர்க்கரை பிரமுகர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பேராசிரியர்லாம் சொல்லிப்பார் madurai யில். அவர் காதில் இந்த ஐயப்பன்ற இந்த வக்கீல் போயிட்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிறாரு. உடனே அவரு டென்ஷன் ஆகி அவரும் மாநாட்டிலேருந்து விலகி போயிட்டு கும்பல்லேருந்து நின்று போய் இது பண்ணுறாங்க. போய் இவர் போய் பார்க்குறாரு, ஃபுல்லாக அடிச்சுட்டு போயிடுறாங்க. யார் அடித்தா, எதுக்கு அடித்தா, எப்படி அடித்தான்னு தெரியல. இவர் நேராக போயிட்டு மாவட்ட அமைச்சர்
அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்க வீட்டில் இருக்க பணத்தை ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ஃபுல்லாக ஃபுல்லாக கதவை சேஃப் ஃபால்ட்டில் தானே வச்சுருப்பாங்க.
கதை உடைச்சிட்டு போயா?
சேஃப் ஃபால்ட் எல்லாத்தையும் உடச்சிடுறாங்க. அதாவது பிளான் பண்ணுறது என்னென்னா, இந்த முருகர் மாநாட்டில் வந்து அமைச்சர் போகிறாரு, ஒட்டுமொத்த போலீஸோட கவனமும் முருகர் மாநாட்டில் தான் இருக்கும். அப்போ வந்து தூக்குனா இதை யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்னு தான் தூக்கியிருக்காங்க. தூக்கிட்டு இவர் போய் பார்க்குறாரு, ஃபுல்லாக காலி, ஒன்றும் இல்லை, ஒரு அப்பார்ட்மெண்ட் அது. அதனால் பார்க்குறாரு, காலின்ன உடனே இவர் போயிட்டு பதட்டம் ஆயிடுறாரு. பதட்டம் ஆகிட்டு நேராக மாவட்ட அமைச்சர்கிட்ட போய் காலில் விழுறாரு. மாவட்ட அமைச்சர் யாருன்னா திமுக அமைச்சர். அவர் காலில் போய் விழுறாரு. இந்த மாதிரி ஃபுல்லாக இது பண்ணிட்டாங்க, என் பணம் எல்லாமே போயிடுச்சு, என்கிட்ட வேறு எதுவும் கிடையாது, இது ஒண்டி தான் இருக்குது அப்படின்னு. சாதாரணமாக இருக்கிறதே 228 கோடியா சாதாரணமாக அவர்கிட்ட இருக்கிறதே. இவர் வந்து எதுவுமே கணக்கில் வராது, ஊழல் பணம்.
இது கணக்கில் வராத பணம் தானே?
அப்போது என்ன பண்ணுறது அப்படின்னு யோசித்து என்ன பண்ணுறாங்க, இவங்க போயிட்டு போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என் வீட்டிலேருந்து கதவை உடச்சி பணம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய கணக்கு வந்து ஒரு 20 க்ரோர்ஸ்க்கு தான் கொடுக்குறாங்க.
ம் ம் ம்.
ரைட். அப்போது போலீஸ் என்ன பண்ணுது, இந்த சிறப்பு பிரகாஷையும் அவங்க மருமகனையும் ரெண்டு பேரையும் விசாரிக்கிறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, என் மருமகன் ரொம்ப நல்லவன், ஃபைனான்சியலெல்லாம் நல்லா ஈடுபட்டுக்கிட்டு இருக்கான், அது மாதிரிலாம் இல்லை, எனக்கு மகன்கள் கிடையாது, ரெண்டு மகள்கள் தான், மருமகன் தான் மகனாக வச்சுருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்கிறார். ஆனாலும் போலீஸ் வந்து உடலாக அவரை தூக்கி வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த சிறப்பு prakash இருக்கார் இல்லையா, இவரையும் தூக்கி வச்சு போலீஸ் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் இந்த ரெண்டு வக்கீலை தொட போகும்போது bjp யில் இருக்க சிடி சக்கரை பிரமுகர் வந்து தலையிட்டு இவங்களெல்லாம் தொடக்கூடாது. இந்த ரெண்டு வக்கீலும் வந்து முழுக்க கட்ட பஞ்சாயத்து தான். அந்த madurai யில் முழுக்க கட்ட பஞ்சாயத்து தான். இப்போ நம்ம ஆம்ஸ்ட்ராங் சொல்லுவோம் இல்லையா, ஆம்ஸ்ட்ராங் எல்லாரையும் எல்எல்பி படிக்க வச்சுட்டு எல்லாரையும் வக்கீலாக்கிட்டு ஒரு பெரிய கும்பலை வச்சு வழி நடத்திக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி டீம் தான் இவங்க, ரைட்டுங்களா. இந்த சிறப்பு prakash கிட்ட கேட்கும்போது இந்த மாதிரி விஷயம் வந்ததுங்க, மாதிரி அடிக்கணுன்ற மாதிரி அவங்க பிளான் போட்டாங்க, நான் உதவுனேன், நான் இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லிட்டேன், எங்கே இருக்குது பணம், எங்கே கொண்டு போய் வச்சார் அமைச்சர். இவர் வந்து ஃபஸ்ட்டு ஊழல்லாம் செஞ்சு சம்பாதிச்ச பணத்தையும் அங்கே தான் வச்சுருக்காரு. லேட்டஸ்ட்டாக கலெக்ஷன் பண்ணி கட கட கடன்னு இருக்கிற பணத்தெல்லாம் கலெக்ட் பண்ணி சேவ் பண்ணியிருக்காரு, அதையும் அங்கே தான் வச்சுருக்காரு. அது இல்லாமல் இவரோட நகை, மனைவி மற்றவங்களுடைய நகை எதுவுமே கணக்கில் வராத நகைகள் எல்லாத்தையுமே அங்கே தான் வச்சுருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் சிறப்பு prakash வந்து நான் சொல்லிட்டேங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்க, அப்புறம் பணம் எங்கே இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. பணம் madurai யில் ஒரு 3 இடத்துல இருக்குது. இந்த வக்கீல்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சிறப்பு prakash கிட்ட நீ எதுவும் சொல்லாத, நாங்கள் பார்த்துக்கிறோன்னு. வக்கீல்களை யார் பார்த்துக்கிறதுன்னா இந்த சீனி சக்கரை bjp பிரமுகர் வந்து வக்கீல்களை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு, அவங்களெல்லாம் வந்து கை வைக்காதீங்கன்னு போலீஸ் கமிஷனருக்கே ஃபோன் போட்டு சொல்லியிருக்காரு அவர். ஸோ இந்த மாதிரி என்னென்னா, அதிமுக பிரமுகருடைய ஊழல் பணம் அதை வந்து கொள்ளை அடிக்கிறாங்க. கொள்ளை அடித்தவங்களை பாதுகாக்கிறது யாருன்னா பாஜக டீமு. அந்த கொள்ளை அடித்தது இப்போது லோக்கல் மந்திரிகிட்ட விழுந்தோன்னா ஒரு சிஎம் நாலேஜ் லெவலில் சொன்னோடனே ஏடிஜிபி லெவலில் அதிகாரிகளை அனுப்பி அந்த பணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு சிஎம் வந்து உத்தரவு போட்டிருக்காரு. ஸோ அந்த போலீஸ் வந்து அந்த ஆட்களை வந்து கண்டுபிடிக்கிற வேலைகளில் இருக்குது. இவருடைய ஊழல் பணத்தை கொள்ளையடிக்கப்பட்டதை கண்டுபிடிக்கிற வேலையில் திமுக இருக்குது. இவரோட பணத்தை சேவ் பண்ணுற வேலையில்
அதிமுக முன்னாள் அமைச்சருடைய பணத்தை மீட்டு தரணுங்கிறதுல திமுக உறுதியா இருக்கு. திமுக காப்பாத்துற வேலை இது. சரி, என்ன இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தருக்கு பாதிக்கப்பட்டிருக்காரு, நம்ம காவல்துறை அவருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்காங்க.
அப்படின்ற அடிப்படையில் இருக்காங்க. ஆனால் bjp வந்து கொள்ளை அடித்ததை எப்படியாவது சேவ் பண்ணி அதில் எவ்வளோவாவது அமுக்க முடியுமா அப்படின்றதுல bjp கிளியராக இருக்குது. நடக்கிறது முருகன் மாநாடு, ரைட்டா? முருகன் மாநாட்டில் அண்ணாவையும் பெரியாரையும் எல்லாரையும் கேவலப்படுத்தி எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்த ஆட்கள் இவங்க. அந்த மாநாட்டுக்கு திராவிட இயக்கத்தை வேறறுப்போம் உதவுவாய் முருகான்னு சொல்கிற அந்த மாநாட்டுக்கு, போஸ்டர் அடித்த மாநாட்டுக்கு இந்த அமைச்சர் போய் உக்காந்துருக்காரு.
போஸ்ட் அடிச்சு விட்றாங்க.
உக்காந்த அமைச்சர் வீட்டில் இதுதான் சந்தர்ப்பம்னு கொள்ளடிக்கிறது யாரு? அப்போ அவங்க யோசிக்க வேணாமா, ஐயோ நம்ம மாநாட்டுக்கு வந்திருக்காருயா, அதெல்லாம் செய்யக்கூடாதியா,
அவங்க கொள்கை, உணர்வு, அவங்களுடைய எல்லா தன்மையும் இழந்து நமக்காக வந்திருக்காரு. அவங்க திராவிட கொள்கையெல்லாம் விட்டு கொடுத்துட்டு நமக்காக வந்திருக்காரு.
வந்திருக்காரு. அவர் மாநாட்டில் நம்ம வந்து ஒன்றும் பண்ணக்கூடாது.
இவர் உட்கார்ந்துருக்க நேரம் பார்த்து தான் அடிச்சிருக்கிறாங்க.
அவர் உட்காந்துருக்காரு 8:20 காலையில், 8:20 காலையில் அடிச்சிருக்காங்க. அப்போது என்ன பிளானிங் பண்ணியிருப்பானுங்க, எப்படி பிளான் பண்ணியிருப்பானுங்க? 8:20 இது இவருக்கு தகவல் தெரியும். இவருக்கு தகவல் தெரிவது 8:20. எத்தனை மணிக்கு அடித்தாங்கன்னு தெரியல. ஒரு வேளை விடிய காலைல கூட அடிச்சிருக்கலாம். இப்போ சிசிடிவி போட்டு அந்த லாரி அங்கேருந்து எப்படி வந்துச்சு, எப்படி போச்சு, எப்படி வந்தது, இது எல்லாத்தையுமே வந்து போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் கேவலமான விஷயம் பாருங்க, எவ்வளோ தெனாட்ட, எவ்வளோ திமிரு. ஒரு முன்னாள் அமைச்சருக்கே வந்து இந்த கதினா, இவங்க வந்து பாஜக அதிமுக கூட்டணி எங்கே விளங்க போகுது இவங்களுக்குள்ள?
விடவே மாட்டேன்றாராம்.
இப்போ இந்த முன்னாள் அமைச்சர் madurai யில் எப்படி ஒர்க் பண்ணுவார் bjpக்கு?
எப்படி ஒர்க் பண்ணுவார்? அந்த சீனி சக்கரை பிரமுகர் வந்து விடவே மாட்டாராம, வக்கீல்லாம் கை வைக்காத போகாதன்றது. ஆனால் வக்கீல்கள் ஆப்ரேஷன் தான். அந்த வக்கீல்கள் தான் அந்த அக்யூஸ்டுக்கு தைரியம் இன்னும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் விசாரணை போயிட்டே இருக்கு. இப்போ ஒரு 20 crores வரைக்கும் வெளில தெரிஞ்சிருக்கு, கம்ப்ளைண்ட் வாயிலாக தெரிஞ்சிருக்கு. இதுக்கு மேலே என்ன நடக்கும், எவ்வளோ உண்மையிலே போச்சு வந்துச்சு, அதில் என்ன டிரான்சாக்ஷன் ஆச்சுன்றதெல்லாம் பின்னாடி தான் தெரிய வரும். இப்போ இந்த விஷயம் ஓப்பன் ஆயிடுச்சு, ஊடகங்களில் இந்த விஷயம் ஓப்பன் ஆயிடுச்சு. அதுதான் நடந்த சம்பவம்.
இல்லை, ஆனால் எடுத்தது பாஜக தானா?
எடுத்தது பாஜகவும் இருக்குது, திமுகவும் இருக்குது. அதில் லோக்கல் திமுக ஆட்களும் அதில் இன்வால்வ்டாக இருக்காங்க. ஆனால் கம்ப்ளீட்டாக பாதுகாக்கிறது வந்து பாஜக தான். பாஜக வழக்கறிஞர் அணியை சேர்ந்தவர்கள் தான். அவங்களெல்லாம் கூட்டின்னு போயிட்டு இந்த சீனி சக்கரை பிரமுகர் வந்து amit shah கூடயும் nirmala sitharaman கூடலாம் ஃபோட்டோ எடுக்க வச்சிருக்காரு.
யார் திருடினவங்க?
இந்த வக்கீல்களை வந்து அவங்க கூட ஃபோட்டோ எடுக்க வச்சிருக்காரு. அவங்க தான் ஆப்ரேஷனே, என்டிஆர் ஆப்ரேஷனே வந்து இது bjp சர்க்கிள்குள்ளே தான் நடந்தது. அவங்களோட பிளானிங் தான், அவங்களோட எக்ஸிக்யூஷன் தான். அவங்க எக்ஸிக்யூஷன் இல்லாமல் அந்த வக்கீல் படைகளோட எக்ஸிக்யூஷன் இல்லாமல் இந்த திருட்டு நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கம்ப்ளீட்டாக அவங்களோட இதுதான்.
இப்போ ஃபைல் எஃப்ஐஆர் போட்டாச்சா?
எஃப்ஐஆர் போட்டாங்க.
அந்த பாஜக வழக்கறிஞர்கள் மீது தான்.
ஆஹா, அவங்க மேலெல்லாம் போடல, யாரோ அடையாளம் தெரியாத நபர்கள் அப்படின்னு போட்டு வச்சிருக்காங்க.
ஆனால் அவங்க பாஜக காரங்க தான்.
அவங்க பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகிகள் அவங்கெல்லாம். மிக
ஆனால் பாஜக நிர்வாகின்னு வெளியே சொல்லலை.
வெளியிலெல்லாம் தெரியும் இவங்க தான் செஞ்சாங்கன்றதெல்லாம் தெரியும். ஆனால் எஃப்ஐஆரில் ரெக்கார்டில் பேர் இல்லை. ரெக்கார்டில் இவரால் முழு பணத்தையே சொல்ல முடியாத 288 கோடின்னு இவர் எப்படி சொல்ல முடியும்?
அது கருப்பு பணம், கணக்கில் வராத பணம்.
எல்லாமே கருப்பு பணம். சரி, இந்த ரெண்டு பேருக்கிட்டேருந்து தப்பிச்சா நாளைக்கு அமலாக்கத்துறை வந்ததுன்னா என்ன பண்ணுவார் அவர்? உனக்கு எப்படி ஊழல் பணம்? அஃப்கோர்ஸ் ஏடிஎம்கேவுடைய ஊழல் பணத்தெல்லாம் அமலாக்கத்துறை, ஒன்றிய அமலாக்கத்துறை கேள்வி கேட்காது. இது வரைக்கும் கேள்வி கேட்டதில்லை. ஆனால் கேட்டதுன்னா இவர் என்ன பதில் சொல்லுவார்? இது வந்து திருடனுக்கு தேள் கொட்டுற கதை.
இப்போ இந்த பணத்தையும் அவர் வெளியே சொல்ல முடியாது.
முடியாது.
பாஜக வந்து கேட்டால் நாங்கள் சார் வேற மாதிரி எடுத்துக்கிறோம், இடி அனுப்பிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க அவங்க.
அவங்க சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு விதத்தில் முழிச்சு போய் வாயே திறக்கலையே அவர். இந்த விஷயம் வந்து பரவலாக ஊடகங்களில் வந்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் அதை பற்றி ரியாக்ஷன் அவர் சொல்லவே இல்லை இது வரைக்கும்.
ஓகே. அப்போ இந்த வழக்கு இப்போ எப்படி அப்படியே போகுமா, இல்லை ஒருவேளை கருப்பு பணம் தானே வெளியே சொல்ல முடியாதுன்னு அப்படியே அந்த அமைச்சரும் முன்னாள் அமைச்சரும் அமுக்கிட்டு பாஜகவும் பேசி டீல் பேசி முடிச்சிருவாங்களா?
தெரியல அது என்ன டீல் பேசுவாங்க, எப்படி டீல் பேசுவாங்க, முன்னாள் அமைச்சர் அமுக்குவாருன்னு. ஆனால் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனதாக அவர் விட மாட்டார். அதை அவர் பிடிக்க தான் பார்ப்பார்.
அது யாராக இருந்தாலும் ஒரு தன்மானம் தானே. இப்போ நான் பாதுகாத்து வச்சிருக்க பணம் நான் எப்படி சம்பாதிச்சேன், ஊழலில் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன், ஊழல் பண்ணி கூட்டுறவுத்துறையில், அந்த துறையில், இந்த துறையில் எவ்வளோ துறைகள் இருக்குது, அந்த துறைகளில் ஊழல் பண்ணி நான் சம்பாதிச்ச பணத்தை நான் எப்படி விட்டுருவேன், அதை எப்படியாவது பாதுகாப்பேன் அப்படின்றது தான் அவருடைய முயற்சி. அவர் எந்த கட்டத்துக்கு போயிருக்காருன்னா, சார் இதை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டீங்கன்னா நான் திமுகலே வந்து சேர்ந்துடுறேன் சார்ன்ற அளவுக்கு போயிருக்காரு அவர்.
அப்படியா? ஓ, madurai அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்காரு. நான் திமுகலே ஜாயின் பண்ணிடுறேன்.
திமுகலே சேர்ந்துடுறேன் சார், என் கூட இருந்துக்கிட்டே இந்த வேலையை செய்கிறானுங்க கூட்டணின்ட்டு, இதெல்லாம் வந்து அநியாயம் சார் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு பேசியிருக்காரு.
ஓ, அந்த அளவுக்கு பேசிட்டாரு.
இப்போ எடப்பாடி இதை பற்றி ஒன்றுமே சொல்லலை. இல்லைன்னா ரூமர் போகுதுன்னா இவங்க இந்த மாதிரி வந்து இந்த அமைச்சர்கள் இருக்கக்கூடிய வீடுகளில் பல சீனியர் அமைச்சர்கள் வந்து காசு கொடுத்து வச்சுருப்பாங்க. இந்தா நீ 100 கோடி வச்சுக்கோ, இந்தா நீ 200 கோடி வச்சுக்கோ, இந்தா நீ 300 கோடி வச்சுக்கோன்னு. அந்த மாதிரி கொடுத்துருக்க காசெல்லாம் இந்த மாதிரி ஒரு வசூல் கொள்ளை அடித்து வசூல் பண்ணுற டீம் வந்து ஒன்று இருக்கான்.
ஓ ஓ
அதை வந்து அந்த சீனியர் அமைச்சரே பண்ணுவாராம்.
ஓ ஓ
அது மாதிரி ஒரு 700 கோடி ரூபாய் இது வரைக்கும் கொள்ளை அடித்து வசூல் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ உங்ககிட்ட 100 கோடி ரூபாய் கொடுத்தா நீங்கள் திருப்பி தர மாட்டீங்க அப்படின்ற நிலைமை இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் ஒரு டீமை இறக்கி கொள்ளை அடிக்கிறது, கருப்பணம், ஊழல் பணம்.
கருப்பு பணம், ஊழல் பணம். இப்போ இதை வந்து லீகலாக கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? இப்போ நான் வந்து ஊழல் செஞ்சு 100 கோடி 200 கோடி சேர்த்து வச்சுட்டேன். என் பணத்தை நீங்களோ யாரோ இதை தெரிஞ்சு வச்சு எவனோ ஒருத்தையும் அடிச்சிட்டான். இப்போ நான் அதை போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் தர முடியுமா? சட்டப்படி
சட்டப்படி கம்ப்ளைண்ட் தர முடியாது. ஆனால் எங்கள் வீட்டிலேருந்து அடிச்சிட்டான்னு வரேன். இப்போ கொடநாட்டில் என்ன நடந்தது? இல்லீகலாக சேர்த்து வச்ச டாக்குமெண்ட்ஸு, பணம், நகை இதெல்லாம் தானே அடிக்கிறாங்க. அது ஒரு இன்சிடெண்ட் ஆகும்போது ஒரு கம்ப்ளைண்ட் ஆகுதுல்ல. அப்போ செக்யூரிட்டி காவலர் செத்து போகிறாரு, கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் சாவுறாரு, அதை கொள்ளையடித்த கனகராஜ் சாவுறாரு, சயான் வந்து ஆக்சிடெண்ட்டில் மாட்டுறாரு. இப்படி செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸ் நடக்கும்போது அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக மாறுது. அந்த மாதிரி இது வந்து எங்கள் வீட்டில் வச்சுருந்த காசை கொள்ளை அடிச்சிட்டாங்க. இப்போ அவர் சொல்கிறது ஒரு 20 கோடிக்கு சொல்கிறாரு. 20 கோடிக்கு அவரால் கணக்காட்ட முடியும்.
கணக்காட்டிடுவார் 20 கோடிக்கா.
ஆமாம். ஆனால் கொள்ளையடித்த குற்றத்தை வந்து நீங்கள் விடக்கூடாது, கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கும் போது தான் தெரியும் அது 20 கோடியா 288 கோடியான்றது அப்போ தான் தெரியும். அது அப்போ பஞ்சாயத்து பேசிக்கலாம். கண்டுபிடிக்கிற ஆட்களுக்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து அது பேசிக்கலாம் அப்படின்றது தான் இப்போது அந்த அமைச்சருடைய மூவாக இருக்குது.
இல்லை, இப்போ இந்த கவர்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணும்? இப்போ ஏன்னா இது பணம் வந்து நேர்மையான பணம் இல்லை. அப்போ கவர்மெண்ட் இதை எப்படி ஹேண்டில் பண்ணும்?
கவர்மெண்ட் வந்து கொடுக்கக்கூடிய புகாரை வந்து அக்செப்ட் பண்ணும். நீங்கள் யார் வேணால் புகார் கொடுக்கலாம், அதை அது லீகலாக அக்செப்ட் பண்ணி அந்த அந்த லிமிட்டேஷனோட இருந்துக்கிட்டு இல்லீகலாக அதை ஃபுல்லாக விசாரணை பண்ணுவாங்க.
ஆமாம், அதை
இவர் கெஞ்சி கேட்டுக்கிட்டதுனால
சார் முழு பணத்தை எனக்கு ஏதாவது எப்படியா.
பண்ணி கொடுங்க அப்படின்னு இவர் வந்து dmk கிட்டே இவர் கெஞ்சி இருக்கார்ல, admk மினிஸ்டர், அதுக்காக பண்ணி கொடுப்பாங்க.
இப்போ இது சிஎம் வரையும் போயிருச்சா?
சிஎம் வரைக்கும் போயிடுச்சு.
சிஎம்க்கு தெரியும் இப்போ இது
எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். இது மாதிரி ஒரு சம்பவம் அவர் வீட்டில் நடந்திருக்கு, ஒரு அமைச்சர் வீட்டில் madurai யிலன்றது சிஎம் லெவலுக்கு நாலேஜுக்கு தெரியும்.
Okay okay. அப்போ திமுக அது வந்து ரொம்ப டாக்டிக்ஸாக தான் அணுகும்.
ஆமாம், டாக்டிக்கலாக தான் இருக்கும்.
அப்படி தான் அணுக முடியும்.
அது வந்து அவங்க உணர்வு, திராவிட உணர்வோடு தான் அணுகுவாங்க. அது கொள்ளையடித்த பணமாக இருந்தாலும் சரி, ஒரு திராவிட இயக்கத்தை சார்ந்த ஒருத்தருடைய பணம்
என்ன இருந்தாலும் அதிமுக தான் நம்ம பங்காளி. ஒரு திராவிட இயக்கத்தோட ஒரு bjp கொள்ளையடிச்சிருச்சு
பங்காளி அது. bjp பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. உங்கள் மாநாடு முருகர் மாநாடு, நீங்கள் இவ்வளோ பண்ணி கூத்து பண்ணி நடத்துகிற ஒரு மாநாடு, அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு ஒருத்தன் வீட்டில் ஆட்டிய போடுறதுன்றது எந்த விதத்தில் ஒரு குறைந்தபட்ச ஒரு மனிதாபிமானம் கூட இல்லாமல் நடந்திருக்காங்க அப்படின்றது தான் எனக்கு ஆச்சரியம். திமுக அதை வந்து ரெஸ்கியூ பண்ண இறங்குறதுன்றது இன்னொரு ஆச்சரியம்.
பாருங்க. தன்னுடைய விட்டு
இதே ஜெயலலிதா வந்தால் இறங்க மாட்டாங்க, போடான்ட்டுவாங்க,
திமுக காரன் தானே மாட்டட்டும்னு போயிடுவாங்க.
மாட்டுட்டுன்னு போயிடுவாங்க. அப்படி இல்லை, இங்கே dmk இப்போ இருக்கிற dmk கவர்மெண்ட் அப்படி இல்லை.
ஆனால் இவர் அப்படி இல்லை.
அதில் என்ன உண்மைன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியிருக்காங்க.
சரி, இப்போ பாஜக தலைமை நயினார் நாகேந்திரனுக்கு இது போயிடுச்சா?
அதெல்லாம் போயிடுச்சு.
அவர் இப்போ இதில் என்ன ஸ்டாண்ட் எடுப்பார்? செல்லூர் ராஜாக்கு சப்போர்ட்டாக இருப்பாரா இல்லை bjpக்கு சப்போர்ட்டாக இருப்பாரா?
அவர் வந்து எடப்பாடி என்ன சொல்கிறதோ அதை கேட்பார். எடப்பாடி வந்து செல்லூர் ராஜுக்கு சப்போர்ட்டாக தானே இருப்பார். அவர் ஆன்டியாலாம் இருக்க முடியாதுல்ல.
இருப்பார். இல்லை, அப்போ bjpக்கு அகைன்ஸ்டாக தானே இருப்பாங்க அவங்க.
ஆமாம், எல்லாரும், அதாவது நான் தான் சொல்கிறேன், அதிமுக பாஜக கூட்டணின்றது கனவுல கூட ஜெல்லாகாது.
bjp பிரமுகராக சொல்லுவாங்களே என்னங்க இது.
அதுக்கு இந்த சம்பவம்லாம் ஒரு உதாரணம். அவர் வந்து ஒரு மினிஸ்டர், ஒரு குறிப்பிட்ட சமூக பிரிவை சார்ந்தவர். அப்போது அவர் வந்து அந்த சமூக பிரிவில் வெல் நோன் அவர். அப்போது அவருக்கு இந்த துயரம் வருதுன்னா அப்போது bjp மேலே கோபம் எங்கே வரும்? அந்த சமூகத்தை சார்ந்த எல்லாமே தெரிஞ்சிச்சு, எல்லாமே எல்லாருக்குமே தெரியும்.
ஆனால் மக்கள்கிட்ட எல்லா செய்தியும் தெரிஞ்சிருச்சு, மினிஸ்டர் யார் எல்லாம் தெரிஞ்சு. madurai யில் எல்லாருக்குமே, தமிழ்நாடு முழுக்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியும், madurai ஃபுல்லாக தெரியும், எல்லாருக்குமே தெரியும். madurai ஃபுல்லாக இதுதான் பாட்டாகவே இருக்குது, தமிழ்நாடு ஃபுல்லாக இதுதான் பாட்டாகவே இருக்குது. மிகப்பெரிய சாங், ஃபோக் சாங் சொல்லுவாங்க இல்லையா, விட்டா நாட்டுப்புற பாடல்களில் எதிர்காலத்தில் இந்த பாட்டு வரும். மாநாட்டுக்கு போனாண்டி ஒருத்தன், ஒருத்தன் நடுவில் அடிச்சுட்டு போனாண்டி ஒருத்தன் அப்படின்னு கூட பாட்டு வரும். அந்த அளவுக்கு இந்த சம்பவம் வந்து ஒரு பெரிய விஷயத்தை, இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்கு சார்.
ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கீங்க. அது ஒரு முக்கோணமான செய்தி. ஏன்னு கேட்டிங்கன்னா, திமுகவிடம் சரணடைந்த அதிமுக கம்ப்ளைண்ட் யார் மேலனா bjp யை நோக்கி. அலைன்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா admk bjp alliance. யார் கூட்டாளியோ அவன் வீட்லயே இவங்க கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. யார் எதிரியோ அந்த திமுக வந்து எப்படியாவது எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை திமுக எப்படி சட்ட ரீதியாக எதிர்கொள்ளணும், எப்படி கொண்டு போகும் அப்படிங்கிறது தான் நீ கேள்வி. இதை எப்படி கொண்டு போக போறாங்கன்னு. இப்போ இதுல வந்து இப்போ பாஜக தலைமை வந்து அந்த மாவட்ட பாஜக சொல்லாதா, எப்பா பணத்தை கொடுத்துருங்க டீல் பண்ணிருங்கன்னு சொல்ல மாட்டாங்களா?
இதில் வந்து ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து நிர்மலா, இப்போ ஒரு சீனி சக்கரை பிரமுகரை சொல்கிறேன் இல்லையா, அந்த பிரமுகர் வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவரால் வந்து இந்த 288 கோடியும் அவரால் ஹேண்டில் பண்ண முடியும், லீகலைஸ் பண்ண முடியும். நிர்மலா இருந்தால் போதாதா? நிர்மலாவை மீறி அமலாக்கத்துறை வருமா? நிர்மலாவை மீறி இன்கம் டேக்ஸ் வருமா? வராது. அவரே நார்மலைஸ் பண்ண முடியும். ஸோ இவங்களால் ஹேண்டில் பண்ண முடியுன்றதுனால தான் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டில் கை வச்சுருக்காங்க. இதை வந்து இப்போது மாநில பாஜக சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க. இது பெரிய அமௌண்ட் இல்லை. அவரே மாநில அளவில் ஒரு பிரமுகர் தான் அவர். சீனி சக்கரை பிரமுகர் வந்து மாநில அளவில் மிகப்பெரிய பிரமுகர் அவர். அப்படி இருக்கக்கூடியவர் வந்து இதை வந்து விட்டு கொடுக்க மாட்டார். ஆனால் பாதிக்கப்பட்டவர் வந்து ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பிரமுகர்னும் போது அதோட பாதிப்பு bjp க்கு இருக்கும்.
தேர்தல் எதிரொலிக்குங்கிறீங்க, எலெக்ஷன்ல எதிரொலிக்கும்.
தேர்தல் எலெக்ஷனில் எதிரொலிக்கும். அவர் விட மாட்டார்.
அப்ப இவர்கிட்ட கருப்பு பணம் ஊழல் பணம் இருக்குங்கிறதெல்லாம் கண்ணை வச்சு தான் அடிச்சிருக்கிறாங்க, குறி வச்சு பிளான் பண்ணி திட்டமிட்டு.
பிளான் பண்ணி தான்.
ஏன் இவரை இது பண்ணாங்க? இவர் எதுவும் ஆன்டி bjp யா இருந்தாரா அவரு?
ஆஹா, அவர்கிட்ட மாட்டிக்கிட்டார். அவர் இருக்கிறதுலே அப்பாவி. அவர் கொஞ்சம் வெளிப்படையானவர், வெள்ளந்தியானவர், வெள்ளந்தியாக பேசுகிறவர். அவர் சட்டமன்றத்தில் பேசும்போது கூட ஒரே நகைச்சுவையாக இருக்குது அப்படின்னு எல்லாரும் கிண்டல் அடிப்பாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் வெள்ளந்தி டைப்பு. இப்போது அவர் தங்கிட்டே இருக்கிற பணத்தை கொடுத்து நீ ₹1 வட்டி கொடுத்தா போதும்னு மற்றவங்களுக்கு கொடுத்து வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு செய்தியும் வருது. அப்போ அவர் எவ்வளோ லீனியண்ட்டான ஒரு ஆள் அப்படின்றது நமக்கு புரியுது. ஸோ அவரோட மூமெண்ட் எல்லாமே வாட்சபிளில் தெரியும் எல்லாருக்கும். ஸோ அதனால தான் அவரை டார்கெட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் டார்கெட் பண்ணவே முடியாது இல்லையா? பாஜகவுக்கு மாநில தலைவராக இருந்த ஒருத்தரே ஒரு 3000 கோடி ரூபாவை அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி பண்ண முடியும்? ஆருத்ரா மோசடியில் ஈடுபட்ட ஒரு ஆளையே வந்து பாஜக பிரமுகர்கள் பார்த்து கொள்ளையடிச்சாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் இருக்குது. அது எப்படி அந்நியர்த்து பண்ண முடியும்? ரைட்டா? இது மாதிரி நிறைய டிரான்சாக்ஷன்ஸ் வந்து கோடிக்கணக்கில் 100 கோடி, 150 கோடி, 500 கோடி அப்படின்னு வரதான் செய்யுது. அதெல்லாம் யாராலையும் கண்டே பிடிக்க முடியலையே.
பல பத்திரிகையாளர்கள்னு சொல்லக்கூடிய நபர்களே நூற்றுக்கணக்கான கோடி வாங்குறாங்க அப்படின்னு செய்திகள் தமிழ்நாட்டிலே வருது.
அப்படியா? தமிழ்நாட்டிலையா?
மணல் மாஃபியா 100 கோடி கொடுக்குறான், 150 கோடி கொடுக்குறான் அப்படின்னு வருது. லண்டனில் ஒருத்தர் அமைச்சரை பார்த்து மணல் மாஃபியா வந்து ஒரு மாநில தலைவருக்கு 350 கோடி ரூபா கொடுத்தாங்கன்னாங்க. அவர் வந்து தேர்தலில் நிற்கும் போது 150 கோடி கொடுத்தாங்கன்னா 150 கோடி 350 கோடி எல்லாமே நம்மளை மாதிரி பத்திரிகையாளர்கள் வந்து அப்படியே கேள்விப்படக்கூடிய செய்தியாக தான் இருக்குது. ஆனால் அதை பார்த்து நம்ம கண்ணால் பார்த்ததும் கிடையாது. அது எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. 100 கோடின்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கூட தெரியாது. பல வீடுகளில் 500 ரூபாய் நோட்டுகளாக கட்டுக்கட்டாக அடுக்கி வைக்கப்படும், அதற்காகவே வீடுகள் வாடகைக்கு எடுக்கப்படும் அப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கால் வைத்து நடந்து செல்வதற்கு தடம் வைத்து பாக்கியெல்லாம் நோட்டுகளாக குவித்து வைக்கப்படும்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நம்ம பார்த்ததில்லை. இப்போ பார்த்தா இதெல்லாம் தான் இப்படி இதெல்லாம் தான் நடக்குது போல இருக்குன்றதை வந்து நம்ம நம்ப வைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு செய்தி, கொள்ளை, ஊழல், அரசியல், ஆன்மீகம்
எல்லாம் கலந்து நடக்குது.
எல்லாம் கலந்து நடக்குது. ஆன்மீக மாநாட்டுக்கு போனோன்னா அரசியல் கொள்ளை நடக்குது.
அந்த மாநாட்டில் எல்லாரும் கவனம் அங்கே இருக்கிறப்ப இங்கே டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி தான் அடிச்சிருக்காங்க.
ஆமாம், ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணி தான்.
ஓஹோ, உண்மையிலே என்ன நடக்குதுன்னே புரியல, தலை சுத்துது இந்த மாதிரிலாம் நடக்குதான்னு. ஆனால் அந்த அமைச்சர் பேர் குறிப்பில்லை, யாருடைய பேரும் குறிப்பிடாமல் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், அது கூடிய சீக்கிரத்தில் ஊடகத்தில் வெளியே வருமா, இது எப்படி போகும், அரசு இதை சட்ட ரீதியாக எப்படி எதிர்கொள்ள போகுது, அரசியல் ரீதியாக அதை எப்படி அந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் இனி அதை பண்ண போறாரு, அரசியல் ரீதியாக இனிமே பாஜக கூட்டணியில் அவர் எப்படி ஒரே மேடையில் ஜெல்லா அப்படி நிற்பார், தனிப்பட்ட
அவர் மட்டும் இல்லை, அவருக்கு நடந்தது கேள்விப்படுற மற்ற அதிமுக மினிஸ்டர்லாம் என்ன பண்ணுவாங்க?
பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க,
ஆமாம், கொள்ளையடிக்கிறதுக்கே தயங்காத இவனுங்க நாளைக்கு என்ன பண்ண மாட்டாங்க நம்மளை, அந்த பயம் வரும் இல்லையா?
அந்த பயம் வரும்.
இனி admk bjp கூட்டணி ஜெல்லாகாது, ஒன்னோட ஒன்று சேராது. அதுதான் இதுலன்னு தெரியுது. ஒரு கூட இருக்க கூட்டணியில் இருக்க அமைச்சருக்கே இந்த கதியை பண்ணுறாங்கன்னா நாளைக்கு என்ன பண்ணுவாங்க? இவங்க கையில் அதிகாரத்தை கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? இவங்களை எம்எல்ஏக்களாகவும் எம்பிக்களாகவும் ஜெயிக்க வச்சா இவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த பயம் வந்துடும்ல எல்லாருக்கும். பெரிய கொள்ளை கோஷ்டிடா இதுன்ற ஒரு பயம்தான் வந்துடும்.
பார்ப்போம். இந்த விவகாரம் குறித்து ஒரு மர்மமான விஷயம், ஒரு புதிரான விஷயத்தை உடைச்சிருக்கீங்க. இது எப்படி, யார், என்ன நடந்திருக்குங்கிறது நீ போக போக விசாரணைகளை தான் உண்மைகள் வரும். இருந்தாலும் எஃப்ஐஆரில் பதிவாயிருச்சு, ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இனி பார்ப்போம். இது அடுத்த கட்ட நீங்கள் சொன்ன சட்ட ரீதியாக, கிரைமுங்கிற அடிப்படையில், அரசியலுங்கிற அடிப்படையில் மூன்று கோணத்திலையும் நீ இது எப்படி பயணிக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். உங்கள் நேரம் ஒதுக்கி இது குறித்த கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி ஜீவா.